Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் mushroom Sukha எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த mushroom Sukha ரொம்ப சுலபமாகவும் நல்ல டேஸ்டியாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த mushroom Sukha செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதற்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வறுத்து எடுக்கணும். ரொம்ப தீய விடாமல் இது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் புரிஞ்சு அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம mushroom Sukha செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டையை சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட லவங்கப்பூ 2 சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதெல்லாம் பொன்னிறமாக கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் நம்ம இதில் பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 எடுத்துக்குங்க, மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரம் நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மஷ்ரூமை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை இது போல் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் mushroom சுக்காக்கு நல்லாயிருக்கும். மஷ்ரூம் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து சுடு தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. அப்போ தான் மஷ்ரூம் வந்து அதில் இருக்கிற கிருமி எல்லாம் அழியும் நமக்கு. இப்போ நல்லா இது போல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இது நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. மஷ்ரூம் வந்து வெந்து நல்லா சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து உப்பு அதிகமாக தெரியும். அதனால் நான் இதில் கால் ஸ்பூனை விட கொஞ்சம் தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூனை விட குறைவாகவே தான் இந்த உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
மஷ்ரூம் எப்போவுமே நம்ம இது போல் சேர்க்கும் போது நிறைய இருக்கிறது போல் தெரியும். அதுக்கப்புறம் இது வெந்து சுருங்கி வந்தோடனே இது குறைவாக தெரியும். அதனால தான் நம்ம மசாலா பொருள் பார்த்து குறைவாக சேர்த்துக்கணும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் இது போல் நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விடும் போதே நமக்கு இந்த மஷ்ரூமில் தண்ணி விடுதில்லை. நம்ம தண்ணி எதுவும் இந்த மஷ்ரூம் சுக்காவில் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த ஈரப்பதத்துலேயே இது நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல ஏற்கனவே வறுத்து மிளகு, சீரகம், அது இல்லாமல் சோம்பு, இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி போட்டு நல்லா மூடி வேக வைக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க வேண்டாம். தண்ணி வந்து அதுவே விட ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி இந்த மஷ்ரூமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா செவக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தாராளமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான mushroom Sukha நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுலபமான ரெசிபி தான் இது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.